மட்டன் குழம்பு வைப்பது எப்படி நம்ம இப்போ பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: வெங்காயம் 2 நறுக்கியது, கொத்தமல்லி சிறிது, கடுகு தாளிக்க, மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், தக்காளி 2 நறுக்கியது, கருவேப்பிலை சிறிது, இஞ்சி நறுக்கியது சிறிது, பிரிஞ்சி இலை ஒரு 2 எடுத்துக்கணும், பட்டை, கிராம்பு ஒரு 4, சோம்பு 2 ஸ்பூன், பூண்டு ஒரு 15 பல், தேவைக்கேற்ப உப்பு, தேவைக்கேற்ப நம்ம மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அரை கிலோ ஆட்டுக்கறி நான் செய்கிறது. அரை கிலோ ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்து வேக வச்சு மஞ்சள் தூள் உப்பு சிறிது போட்டு வேக வச்சு 3 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி, பட்டை, சோம்பு, கிராம்பு 4, தக்காளி சிறிது எடுத்துக்கணும். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் வாணலை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க தாளிக்கிறதுக்கு. கறி குழம்புக்கெலாம் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றினா நல்லாயிருக்கும். தாளிக்க கடுகு, சோம்பு சிறிது போட்டுக்கோங்க. பட்டை, கருவேப்பிலை, வெங்காயம், நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதுல பாதி கிரைண்ட் பண்ணி வச்சுட்டோம், அரைச்சாச்சு. கொஞ்சம் பாதி வந்து தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரணும். வெங்காயம் வதங்கினதும் பூண்டு போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் சிறிது, தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கணும். உப்பு வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதையும் இதில் போட்டு வதக்கிடலாம். இதில் நம்ம இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். இதையும் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வர்றது தெரியுது பாருங்கள். இப்போது இந்த பதத்தில் நம்ம மிளகாய் தூளை சேர்த்துக்கணும். ஒரு 5 ஸ்பூன் மிளகாய் பொடி நான் போடுறேன் அரை கிலோவுக்கு. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் சேர்த்துக்கலாம்.
மிளகு பொடி வேணும்னாலும் நீங்கள் காரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணுன்றவங்க மிளகு பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் இதில் சேர்க்கல. நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத மிக்சியில் கழுவி எடுத்துருக்கேன். அந்த தண்ணியை இதில் ஊற்றிடலாம். இது நல்லா கிரேவி மாதிரி வந்துடுது பாருங்கள். இப்போ நம்ம இந்த வேக வச்சுருக்க மட்டனை இந்த தண்ணியோடவே சேர்த்து நம்ம இதில் கொட்டிடலாம். நான் ஒரு 2 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். மிக்சியில் இருக்கிறத கழுவி ஊற்றுனதும் ஒரு கிளாஸ் வந்திருக்கும். மொத்தம் நான் 3 கிளாஸ் தண்ணி இதில் வச்சுருக்கேன். நல்லா கலக்கிடுங்க. ஸ்பீட் வச்சு மூடி வச்சிடுங்க. ஸ்பீடில் தான் வச்சுருக்கேன். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம சிம்மில் மாற்றிக்கலாம். கொதிக்குது பாருங்கள். இப்போ நல்லா இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இந்த பதத்தில் நம்ம கேஸை ஸ்லோவில் வச்சுக்கலாம். சிம்மில் மாற்றிடுங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்க இந்த கொத்தமல்லி தழையை அதில் தூவிடுங்க. மூடி வச்சுடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் சிம்லேயே நல்லா கொதிக்கணும். சுண்டிடுச்சு குழம்பு நல்லா. ஆட்டுக்கறி குழம்பு வாசம் நல்லா வருது. சுட சுட சாதம் போட்டு ஆட்டுக்கறி குழம்பு ஊற்றி சாப்பிடுங்க. டேஸ்ட்டாக இருக்கும், ஃபேபுலஸாக இருக்கும். ஓகே, நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆட்டுக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.